இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வாழ்க்கைன்னா கஷ்டம் மட்டும் இல்லைங்க, கொஞ்சம் இஷ்டமும் வேணும்ல. அந்த இஷ்டத்தை அள்ளித்தர்றவர் தான் நம்ம சுக்கிர பகவான். ஜோதிடத்துல இவரை போககாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மனுஷன் அனுபவிக்கிற எல்லா சுகபோகங்களுக்கும் இவர் தான் அத்தாரிட்டி. நம்ம ராசி கட்டத்துல கிரகங்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்றது தான் பெயர்ச்சி. இதுல மத்த கிரகங்களை விட சுக்கிர பெயர்ச்சிக்கு ஒரு தனி மவுசு உண்டு. ஏன்னா இவர் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு மாறும்போது நம்ம லைஃப் ஸ்டைலே மாற வாய்ப்பு இருக்கு. சுக்கிரன் அப்படின்னாலே அழகு, அன்பு, ஆடம்பரம், இது மூணும் தான் மெயின். ஒருத்தருக்கு சுக்கிரன் நல்லா இருந்தா அவங்க பார்க்க அழகா இருப்பாங்க, 4 பேர் அவங்கள திரும்பி பார்ப்பாங்க. அந்த ஒரு வசீகரம் அவங்க முகத்துல தானாவே வந்துடும். சினிமா, பாட்டு, டான்ஸ்னு கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு சுக்கிரன் தான் உயிர் நாடி. அவர் பெயர்ச்சியாகி நல்ல இடத்துக்கு வரும்போது தான் பல பேருக்கு பெரிய வாய்ப்புகள் தேடி வரும். ஓவர் நைட்ல ஸ்டார் ஆகுறாங்கன்னா அங்க சுக்கிரனோட ஆசி இருக்குன்னு அர்த்தம். முக்கியமா சொல்லணும்னா நம்ம பாக்கெட்ல இருக்கிற காசுக்கு சுக்கிரன் தான் பொறுப்பு. ஆனா இது உழைச்சு வர்ற காசு இல்ல, லக் மூலமா வர்றது. திடீர்னு ஒரு ஜாக்பாட் அடிக்கிறது, விலை உயர்ந்த கார் வாங்குறது, பெரிய பங்களா கட்டுறது, இதெல்லாம் சுக்கிரனோட வேலை. அப்புறம் காதல், கல்யாணம்னு வந்துட்டா சுக்கிரனை மீறி எதுவுமே நடக்காது. எனக்கு ஏன் இன்னும் அமையல அப்படின்னு கேட்கறவங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி தான் ஒரு நல்ல விடையை தரும். அவர் மனசு வச்சாதான் மனசுக்கு பிடிச்ச துணை கிடைக்கும். நம்ம வீட்ல இருக்கிற பொண்ணுங்க, மனைவி, இவங்க எல்லாரும் சுக்கிரனோட அம்சம்தான். ஒரு வீட்ல பெண்கள் சந்தோஷமா இருந்தாலே அங்க சுக்கிரன் பலமா இருக்காருன்னு அர்த்தம். சுக்கிர பெயர்ச்சி காலத்துல பெண்களுக்கு நகை நட்டு வாங்குற யோகம் அதிகமா இருக்கும். சாப்பாடு விஷயத்துல கூட சுக்கிரன் கைவரிசை பாட்டுவாரு. நல்ல ருசியான சாப்பாடு, கண்ட கண்ட ஹோட்டல்ல போய் வெரைட்டியா சாப்பிடுறது, இதெல்லாம் சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தாதான் நடக்கும். இல்லைன்னா வெறும் பழைய சோறு தான் மிஞ்சும். சில கிரகங்கள் பெயர்ச்சியாகும்போது ஐயோ என்ன நடக்குமோ அப்படின்னு பயப்படுவோம். ஆனா சுக்கிரன் அப்படி கிடையாது. அவர் ஒரு சுப கிரகம். கெடுதல் செஞ்சா கூட அதுல ஒரு சின்ன லாபத்தை வச்சுதான் செய்வார். அதனால சுக்கிர பெயர்ச்சியை எல்லாரும் ஆசையா வரவேற்பாங்க. நம்ம போடுற ட்ரெஸ்ஸு, யூஸ் பண்ற சென்ட்டு, கையில இருக்கிற வாட்ச்னு எல்லாத்துலயும் ஒரு ராயல் லுக் வேணும்னா சுக்கிரன் அருள் வேணும். அவர் பெயர்ச்சியாகும்போது நம்மளை இன்னும் கொஞ்சம் மெருகேத்தி விட்டுடுவாரு. வியாபாரம் பண்றவங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி ரொம்ப முக்கியம். குறிப்பா ஜவுளி கடை, நகை கடை, பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் கல்லா கட்ட போற நேரம் இதுதான்னு சொல்லலாம். கஸ்டமர்ஸ் தானா தேடி வருவாங்க. ஆனா ஒரு விஷயம், சுக்கிரன் நல்ல இடத்துல இல்லைன்னா கொஞ்சம் ஆடம்பர செலவு அதிகமாகும். கையில காசு நிக்காது, தேவையில்லாத ஆசைகள் வரும். அதனால பெயர்ச்சி நடக்கும்போது நம்ம ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது.
ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பெயர்ச்சி ஒவ்வொரு மாதிரி பலன்களை தரும். ஒருத்தருக்கு ராஜா யோகத்தை தரும், இன்னொருத்தருக்கு சின்ன சின்ன செலவுகளை வைக்கும். ஆனா மொத்தத்துல இது ஒரு ஜாலியான பீரியட் தான். இப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சியால உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுது, நீங்க அதிர்ஷ்டசாலியா இல்ல கொஞ்சம் கவனமா இருக்கணுமா அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருப்பீங்க. வாங்க, உங்க ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகுதுன்னு விரிவா பார்ப்போம்.
அன்பான மீனராசி நேயர்களே, உங்க எல்லாருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். கடல் அளவு இரக்க குணம் கொண்டவங்க நீங்க. மத்தவங்க கஷ்டத்தை பார்த்து மனசு உருகி போற சுபாவம் உங்களுக்கு. உங்க ராசிநாதன் குரு பகவான். இப்போ பிப்ரவரி 6, 2026 அன்னைக்கு நடக்க போற சுக்கிர பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில ஒரு ஜாலியான, அதே சமயம் செலவுகள் நிறைந்த ஒரு காலகட்டத்தை உருவாக்க போகுது. பொதுவா ஜோதிடத்துல 12ஆம் இடம்னா விரயஸ்தானம், செலவு செய்யற இடம் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துவாங்க. ஆனா சுக்கிரனுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் பவர் இருக்கு. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்ங்கிற மாதிரி சுக்கிரன் 12ஆம் இடத்துல மறைஞ்சா அது போகஸ்தானமா மாறிடும். அதாவது ராஜ வாழ்க்கை வாழ்ற யோகத்தை இந்த சுக்கிரன் உங்களுக்கு தரப்போறார். முதல் விஷயமே உங்க முகம்தான். இத்தனை நாளா இருந்த சோர்வு, கவலை ரேகைகள் எல்லாம் மறைஞ்சு முகம் சும்மா டால் அடிக்குதுன்னு சொல்ற மாதிரி ஜொலிக்கும். நல்லா தூங்கி வழிஞ்சா முகம் எப்படி தெளிவா இருக்குமோ அப்படி ஒரு அமைதி உங்க முகத்துல தெரியும். உங்களை நீங்களே அழகுபடுத்திக்க அதிக நேரம் செலவிடுவீங்க. வரவு எட்டனா செலவு பத்தனான்னு ஒரு பாட்டு இருக்குமே, அது இப்போ உங்களுக்கு பொருந்தும். ஆனா கவலைப்படாதீங்க, அது எல்லாமே சுப விரயம். கையில பணம் தாராளமா புழங்கும், ஆனா அது தங்காது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க. சோஃபா, ஏசி, பெரிய டிவி, விலையுயர்ந்த கேட்ஜெட்ஸ்னு வாங்கி வீட்டையே மாத்தி அமைப்பீங்க. செலவு பண்ணும்போது கிடைக்கிற சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியோட ஹைலைட்டே இதுதான். கணவன் மனைவிக்குள்ள நெருக்கம் வேற லெவல்ல இருக்கும். புதுசா கல்யாணமான ஜோடிகள் மாதிரி சுத்துவீங்க. படுக்கையறை சுகபோகங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தோட வெளியூர் சுற்றுலா, ரிசார்ட்னு போய் ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. வீட்ல எப்பவும் ஒரு விழா கோலம் பூண்டது மாதிரி சந்தோஷம் இருக்கும். வேலைக்கு போறவங்களுக்கு ஆபீஸ்ல ஒரு ரிலாக்ஸான சூழல் இருக்கும். பெரிய அளவுல டார்ச்சர் இருக்காது. ஆனா உங்க வேலையை நீங்க சரியா செஞ்சிடணும். ஏன்னா 12ஆம் இடத்து சுக்கிரன் உங்களை சோம்பேறியாக்க பார்ப்பார். தொழில் பண்றவங்க கடையை அழகுபடுத்துறதுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. விளம்பரத்துக்காக பணத்தை வாரி இறைப்பீங்க. அதுக்கான பலனும் பின்னாடி கிடைக்கும். மீனராசிக்காரங்களுக்கு இது ஒரு பொன்னான வாய்ப்பு. 12ஆம் இடம் அந்நிய தேசத்தை கிடைக்கும். வெளிநாடு போகணும்னு துடிச்சிட்டு இருந்தவங்களுக்கு விசா கிடைக்கும். ஏற்கனவே வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு கிரீன் கார்டு அல்லது PR கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் கொடிகட்டி பறக்கும்.
சுக்கிரன் வாகனக்காரகன். அவர் போகஸ்தானத்துல இருக்கிறதால சொகுசான பயணம் உங்களுக்கு அமையும். பழைய டூ வீலரை மாத்திட்டு கார் வாங்குவீங்க. கார் வச்சிருக்கிறவங்க புது மாடல் கார் வாங்குவீங்க. பயணங்கள் மூலமா மகிழ்ச்சி உண்டாகும். ஆனா வண்டிக்கு அடிக்கடி சர்வீஸ் விட வேண்டிய செலவுகளும் வரலாம். பெண்களுக்கு இந்த பெயர்ச்சி ஒரு வரப்பிரசாதம். பீரோல இடம் பத்தாத அளவுக்கு புது துணிகள் வாங்குவீங்க. தங்கம், வைரம்னு நகை சேரம் யோகம் இருக்கு. குறிப்பா வாசனை திரவியங்கள், பெர்ஃப்யூம்ஸ் வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. கணவர் உங்க ஆசையெல்லாம் நிறைவேத்துவாரு. காதலிப்பவர்களுக்கு இது ஒரு ரொமான்டிக் பீரியட். ஊருலகம் தெரியாம தனிமையில சந்திச்சு பேசுவீங்க. காதலர் அல்லது காதலிக்கு விலையுயர்ந்த பரிசுகளை கொடுத்து அசத்துவீங்க. ஆனா ஒரு சின்ன எச்சரிக்கை, ரகசிய காதல்கள் சிலருக்கு அமையலாம். அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மாணவர்கள் படிப்புல கொஞ்சம் கவனத்தை சிதறவிட வாய்ப்பு இருக்கு. படிக்கும்போது தூக்கம் வரும், இல்லனா போன்ல கேம் விளையாட தோணும். பெற்றோர்கள் கொஞ்சம் கண்காணிப்போட இருக்கிறது அவசியம். ஆனா கலைத்துறை சார்ந்த படிப்பு படிக்கிறவங்களுக்கு இது நல்ல காலம். வெளிநாடு படிப்பு கனவு நினைவாகும். இதுவரைக்கும் ராத்திரியில தூக்கமே வரலன்னு புலம்புனவங்களுக்கு இப்போ கும்பகர்ணன் மாதிரி தூக்கம் வரும். ஆழ்ந்த உறக்கம் கிடைக்கும். ஆனா கண் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். கண்ணெரிச்சல் இருந்தா உடனே டாக்டரை பாருங்க. சளி, நீர் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வராம பாத்துக்கோங்க. 12ஆம் இடம் மோக்ஷஸ்தானம்ங்கிறதால ஆன்மீக சுற்றுலா போவீங்க. மனசுக்கு நிம்மதி தேடி கோவில்களுக்கு போவீங்க. தர்ம காரியங்கள், அன்னதானம் செய்யறதுல ஆர்வம் காட்டுவீங்க. அது உங்க கர்ம வினைகளை குறைக்கும். ஒரே ஒரு விஷயம்தான், கடன். ஆடம்பரத்துக்காக ஆசைப்பட்டு கடன் வாங்காதீங்க. கிரெடிட் கார்டை தேய்க்கிறப்போ இதை நாம கட்ட முடியுமான்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிங்க. யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. இந்த சுகபோக வாழ்க்கையை தக்க வைக்கவும் வீண் செலவுகளை குறைக்கவும் எளிய பரிகாரங்கள். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு கண் தெரியாதவங்களுக்கோ அல்லது ஆதரவற்ற இல்லத்துக்கோ உதவுங்க. இது 12ஆம் இடத்து தோஷத்தை போக்கும். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலுக்கு ஒரு முறை சென்று வாருங்கள். சயன கோலத்தில் இருக்கும் பெருமாள். வெள்ளிக்கிழமை பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுங்க. மொத்தத்துல மீனராசி நேயர்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு ராஜ வாழ்க்கை, ராஜ போகம் தரப்போற காலம். செலவுகளை மட்டும் கொஞ்சம் திட்டமிட்டு பண்ணா இந்த காலத்தை நீங்க ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். இதே போன்று மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.